அன்பார்ந்த my we three ads நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நேற்றைய தினம் நம்ம நிறுவனத்துக்கு ஒரு சாதகமான ஒரு நற்செய்தி நடந்திருக்கு. அது என்னென்னா, இத்தனை நாளாக நம்ம நிறுவனத்துக்கு எதிராக அவதூறு புகார்களையும் சமூக வலைத்தளங்களில் நம்ம நம்ம சார்ந்த my we three சொந்தங்களை நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கின ஒரு தீய சக்தி அசோக் ஸ்ரீநிதி, பாமகவின் கோவை மாவட்ட செயலாளர், அவனுடைய பதவி நீக்கப்பட்டிருக்கு. இதை செஞ்சது அந்த பாமக நிறுவனத் தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா. இப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை my we three ads மூலமாக தான் அவர் செய்திருக்காங்கிற ஒரு தகவலும் கிடச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம my we three ads மக்கள் எல்லாருமே கொண்டாடணும். அவருடைய ஃபேஸ்புக் பேஜ் தான் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஃபோட்டோ. நம்ம my we three ads சொந்தங்கள் எல்லாருமே அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் போயிட்டு நம்ம நிறுவனத்திற்கு ஆதரவாக we support my V three ads என்ற ஒரு கமெண்ட் மூலமாக நம்ம மக்களோட சக்தி என்ன, பலம் என்னங்கிறத அவருக்கு தெரியப்படுத்தணுங்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம my we three ads சொந்தங்கள் அனைவரும் அந்த ஃபேஸ்புக் பேஜில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறுவனத்தோட பலம் அவருக்கு தெரியும். இதை நம்பி இத்தனை லட்சம் மக்கள் வாழ்வாதாரம் இருக்குங்கிறத அவங்க உணர்வாங்கங்கிறத ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக செய்யுங்க. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்ம எம்டி கண்டிப்பாக வெளியில் வருவார். தொடர்ந்து நம்ம நிறுவனம் இயங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகின் தலை சிறந்த நிறுவனமாக நம்ம வருவோங்கிற நம்ம எம்டியோட அந்த கூற்றுப்படி நம்ம இயங்குவோங்கிற ஒரு நம்பிக்கையோட வாழ்த்துக்களோட நன்றி, வணக்கம்.